வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய தலைப்பு என்பது ரொம்ப வித்தியாசமான ஒரு தலைப்பு. இப்போ தற்சமயம் ஜோதிடத்துல முக்கியமான கிரக மாற்றமாக இப்ப நடந்துட்டு இருக்கிறதுங்கிறது சனி பகவானுடைய வக்ர பலன்கள். சனி பகவான் கும்பராசியிலேயே வக்ர பயிற்சி அடைகிறார். வக்ரகதி பெற்று ஜூன் 12ஆம் தேதி வக்ரபதி பெற்று நவம்பர் 4ஆம் தேதி வரை வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்ப இந்த பலன்கள் தொடர்ந்து நாங்க ஒளிபரப்ப போறோம் பிரத்யேகமாக. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு வீடியோஸ்ல பிரத்யேகமான தலைப்புல, தனித்துவம் பெற்ற தலைப்புகள்ல, இதுவரைக்கும் சிந்திக்க முடியாத வேறு கோணங்கள்ல சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். அதுல முதல் தலைப்பாக பெண்களுக்கு பிடித்த 3 ஆண் ராசிகள். 12 ராசிகள்ல ஆண்களும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள். ஆனா பெண்களுக்கு குறிப்பிட்டு இந்த 3 ஆண் ராசினா ரொம்ப பிடிக்கும். அது எந்தெந்த ராசி, அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அந்த வரிசையில முதலாவதாக வரக்கூடிய ராசி என்பது கடக ராசி. இந்த கடக ராசிக்கு ஆண்கள் எப்பவுமே கடகராசி ஆண்கள் கடகராசியில யார் பிறந்தாலுமே தாயுள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதற்கு காரணம் மாதா காரகன் சந்திரன் ஆட்சி பெறும் நிலையில. இதுல சந்திர பகவான் இருக்கக்கூடிய இந்த வீட்டுல பெண்கள் பிறக்கும் பொழுது அது ஒரு விதமா இருக்கும். அது எப்படின்னா, சந்திரன் வேகமாக நகரக்கூடிய ஒரு பிளானட் அப்படிங்கிறதுனால பெண்கள் ஜென்ரலாவே ரேண்டம் திங்கிங் கேப்பபிலிட்டி அப்படிங்கிறது பெண்களுக்கு அதிகம். அதாவது படைப்பிலேயே ஒரு பெண் ஆனவள் ஏ ஆல்பபெட் இருக்குன்னு சொன்னா அதுக்கு பிறகு பி வராது அவங்களோட லாங்குவேஜ்ல. ஏலேருந்து எல், எல்லேருந்து கியூ, கியூலேருந்து சி, சிலேருந்து எஸ், இப்படி தான் வரும். இதுதான் ரேண்டம் திங்கிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது இயற்கையிலேயே கடவுளுடைய படைப்பிலேயே ரேண்டம் திங்கிங் எபிலிட்டி கேப்பபிலிட்டிங்கிறது, மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது பெண்ணுக்குரியதாகிறது. இதுல நிறைய பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. அதே வகையில் இப்போ ஆண்கள் படைப்பில் எடுத்தீங்கன்னா ஸ்பெசிபிக் திங்கிங் கேப்பபிலிட்டின்னு சொல்றோம். அதாவது ஆணுடைய அகராதியில ஏ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பி, பி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சி, சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டி. ஆண் எப்பவுமே இப்படி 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 திங்க் பண்ண முடியாது. பெண் எப்பவுமே இப்படியே திங்க் பண்ண முடியாது. இது இயற்கையுடைய நியதி. இப்ப இந்த வகையில் எடுத்தீங்கன்னா ஒரு பெண் கடகராசியில பிறக்கும் போது ஆண் கடகராசியில பிறக்கும் போது உள்ள வித்தியாசங்கள் என்ன? ஒரு ஆண் ஆனவர் கடகராசியில பிறக்கும் பொழுது சில யூனிக் குவாலிட்டிஸை கொண்டுட்டு அவர் பிறக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் பிறக்கும் போது கடகராசியில வேகமாக, அதிவேகமாக, வேகமாக கூட இல்லை, அதிவேகமாக சிந்திக்கக்கூடிய திறன்களை பெறுகிறார்கள். அதிவேகம்னா அன்ஸ்டேபிள் தாட்ஸ், எக்ஸ்ட்ரீமா மைண்ட்ல வந்து பெண் கடகராசி அன்பர்களுக்கு எண்ண அலைகள் என்பது ரொம்ப வேகமா ஓடிட்டே இருக்கும் மைண்ட்ல. அது ஒரு குறிப்பிட்ட நிலையில இருக்காது. ஸோ இதனால நிறைய குழப்பங்கள் வரும், நிறைய சிந்தனை மாற்றங்கள் வரும். ஒரு இடத்துல ஒரு முடிவு எடுத்தா அந்த முடிவுல ஸ்திரமாக இருக்கக்கூடிய தன்மை என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு பெண் கடகராசியாக பிறந்தவர்கள் அடிக்கடி தன்னுடைய முடிவுகளை கண்டு குழப்பமடைவதும், தான் எடுத்த தன்னுடைய முடிவுகளையே டிசிஷன்ஸையே நினைச்சு கன்ஃபியூஸ் ஆகிறது ரொம்ப காமனா பார்க்க முடியும். அதுவே ஆண் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வேகமாக சந்திரனுடைய குணாதிசயங்கள் வேகமாக மூவ் பண்ணக்கூடிய இது இருந்தாலும், சந்திரனுடைய இன்னொரு குணாதிசயமான தாய் உள்ளம் மாதா காரகன் அப்படிங்கிறதுனால அதுவும் இருந்தாலும், இந்த ரெண்டு குவாலிட்டியும் ஆண் கூட சேரும் பொழுது அந்த கலவை என்பது ரொம்ப ஸ்பெஷலான கலவையாக மாறும். அதாவது எப்படின்னா, ஒரு ஆண் வந்து ரொம்ப ஜென்ரலா ரகடாகவும் அக்ரஸிவாகவும் இருக்கக்கூடிய பண்புடையவனாக பார்க்கப்படுகிறான். உடல் ரீதியாக ஆண்கள் ரொம்ப கடுமையாக இருந்தாலும் ஒரு ஆண் ஆனவன் உள்ளம் ரீதியாக ரொம்ப ஒரு பெண்ணை விட ரொம்ப ஒரு சாஃப்டான இதுவாக தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். விதி விலக்குகளை விதியாக்க வேண்டாம். பெருவாரியான ஆண்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உள்ளத்தளவுல ரொம்ப மென்மையா இருப்பாங்க, உடல் அளவுல ரொம்ப ரஃபா இருப்பாங்க. பெண்கள் அப்படியே எதிர்மாறா இருக்கும், கொஞ்சம் உள்ளத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. உடல் அளவுல கொஞ்சம் மென்மையா இருப்பாங்க, உள்ளத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தெளிவாகவும் இருப்பாங்க. இது இயற்கை. இப்போ ஆண் கடகராசி அன்பர்களாக பிறக்கும் பொழுது அவர்களுக்கு சில குவாலிட்டிஸ் என்பது வரும். எப்படின்னா, அடுத்தவர்களை கவரக்கூடிய தன்மை வரும். எளிதில மற்றவர்களை பேச்சு மூலியமாகவோ இல்ல தன்னுடைய அன்பு கருணை மூலியமாகவோ தன்னுடைய நடத்தை மூலியமாகவோ கவரக்கூடிய தன்மை வரும். இதன் காரணமாக எந்த பெண் ராசியில பிறந்தாலும் ஒருத்தர் ஒரு ஆண் கடகராசி அன்பரை இயற்கையிலேயே மிகவும் பிடிக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்தபடியாக இந்த வரிசையில வரும்போது எந்த பெண் ராசிக்கு எந்த ஆண் ராசி, எல்லா பெண் ராசிகளுக்கும் எந்த ஆண் ராசியை அடுத்து பிடிக்கும்? அந்த வரிசையில சிம்ம ராசி. சிம்ம ராசியை ஒரு பெண்ணுக்கு ஏன் பிடிக்குது? சிங்கம் ஒரு பெண் ஆனவள் தான் சாஃப்டா இருந்தாலும் ரஃபா இருக்கிற ஆணை தான் பிடிக்கும். சாஃப்டா இருக்கிற ஆணை வெளியில பிடிக்கும், சாஃப்டா இருந்தா நல்லதுன்னு சொன்னாலும் கூட ஒரு விமன்லி ஃபெமினைன் கேரக்டருக்கு ஆண்கள் ஆண்களாக இருந்தா மேன்லியாக இருந்தா மட்டும்தான் பிடிக்குது. அப்ப அந்த வகையில சிம்மத்துடைய தலைமை பண்புகள், நிர்வாக ஸ்டைலுன்னு எடுத்துங்க. சிம்மத்துக்கு வந்து ஸ்டைல் வந்து கூட பிறந்தது. 10 ரூபா பையில இல்லைன்னா கூட சூப்பர் ஸ்டார் அளவுக்கு ஸ்டைல் பண்ணுவாங்க. அந்த ஸ்டைல், அந்த நடை, உடை, பாவனை, பேசுறது, சிரிக்கிறது எல்லாமே சிங்கம். How the lion will roar in the forest jungle. அந்த மாதிரி ஒரு ஆணானவன் தனக்கு என்னுடைய ஆண், என்னுடைய ஒரு கணவன், என்னுடைய வாழ்க்கை துணையானவன், என்னுடைய ஆளு, இவன் ராஜாவா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இல்லாதவங்களே இருக்க முடியாது. அந்த வகையில இந்த பண்புகள் தான் சிம்மத்துக்குரிய பண்புகள். ஈகை, கருணை, அடுத்தவர்களை வந்து அனுசரித்து போவது எல்லாத்துக்கும் மேல முக்கியமான ஒரு பாயிண்ட் சிம்ம ராசி ஆண்களுக்கு. காதல் ஸ்தானம் சிம்மம். காலபுருஷனுடைய காதல் ஸ்தானம் சிம்மம். அடுத்தவர்களை எளிதில் கவரக்கூடிய தன்மை என்பது சிம்மராசி ஆண்களுக்கு பிறப்பிலேயே வரும். தவிர சூரியன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. சூரியன் அப்படின்னா பளிச்சுன்னு தெரியும். ஒரு 100 ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு மத்தியத்துல ஒரு சிம்மராசி ஆணா இருக்கிறவர் கலர் கம்மியா இருந்தா கூட ஏதோ ஒரு கவர்ச்சியை அவர் பெற்றிருப்பார், ஒரு ஈர்க்கும் தன்மையை பெற்றிருப்பார். இந்த காரணமாக சிம்மராசி ஆண்களை பெண்களுக்கு வெகுவாக பிடிக்கும். சிம்மராசிக்கு இன்னொன்னு உண்டு, விழுந்து விழுந்து லவ் பண்றது. சிம்மராசி ஆண்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப லயிச்சு காதலிக்கிறது. அதே மாதிரி எதை வேணா செய்யறது அந்த தன்னுடைய காதலிக்காக, மனைவிக்காக. இந்த குணாதிசயமும் பெண்களுக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மையை உருவாக்கும். இந்த வரிசையில் அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 12 பெண் ராசிகளுக்கும் பிடித்த ஆண் ராசி எது? மூன்றாவது ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி ஆண்களுக்கு, கன்னி ராசியில பெண்கள் இருந்தா ஒரு மாதிரி, கன்னி ராசி ஆண்கள் வந்து சூப்பர் காம்பினேஷன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்னி ராசி பெண்களுக்கு இந்த எப்பவுமே பார்த்தீங்கன்னா இன்டிமிடேட் பண்றது, அதாவது நோண்டி விடுறது, இந்த ஒரு விஷயத்தை வந்து தூண்டி விடுறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே கன்னிராசி ஆண்களுக்கு நீங்க தூண்ட தூண்ட 5000 இல்லை 50,000 பிரச்சனை வந்தாலும் அதை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவ்ல அவங்க இருப்பாங்க. கன்னிராசி ஆண்கள் கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு யூனிக் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படிப்பட்ட பிரச்சனைகளிலும் சிந்தாம செதறாம உள்ள போய் வெளியில வரக்கூடிய தன்மை என்பது கன்னிராசி ஆண்களுக்கு இருக்கும். அதாவது கழுவுற மீன்ல நழுவுற மீன்ல அழுவுற மீன், அது கன்னிராசி ஆண்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் அதுவும் கோவப்படாம, ஒரு சண்டை கிண்டை போடாம அப்படியே மெதுவா பூந்து மெதுவா நெளிஞ்சு கிழிஞ்சு வளைஞ்சு வெளியில வந்து சக்சஸ் பண்றதுக்கு தெரியும். இதெல்லாம் தான் மெயின் காரணம். ஆக 12 பெண் ராசிகளுக்கு பிடித்த அந்த மூன்று ஆண் ராசிகள் எது? கடகம், சிம்மம், கன்னி. ஏன் பிடிக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விவரமா பார்த்தோம். இதே மாதிரி மற்றொரு வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை எல்லாம் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.